Hello friends, இது சாட்டர்டே வந்துட்டு எடுத்த வீடியோங்க. சாட்டர்டே காலையில் வந்துட்டு பிள்ளைங்களை வந்து வீட்டில் வச்சுட்டு நான் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் கிராசரி, அதாவது கிராசரின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சில சில திங்ஸ் வந்துட்டு வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து சுபஸ்ரீ வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தா. அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ், அதாவது விளாம்பழம்லாம் என் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் விளாம்பழம் வாங்கிட்டு இளநீ வாங்கிட்டு நானுமே ஒரு இளநீ வந்து சாப்பிட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா இது எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேங்க. இளநீ வந்து சாப்பிட்டுட்டு அங்கே இளநீ வந்துட்டு அந்த வலு வந்து கொடுத்துருந்தாங்களா, அதை கவரில் போட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு வந்துட்டு தேங்காய் இளநீனா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சுபஸ்ரீ வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஹேர் ஸ்டைல் அவளாக வந்து போட்டிருந்தா. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ரோஜா பூ வந்துட்டு அம்மா வந்து கொடுத்து விட்ருந்தாங்க. அதை தான் வந்து தலையில் வந்து வச்சுருக்கா. நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்ததுனால இன்றைக்கி வந்துட்டு லஞ்சுக்கு வந்துட்டு சாதம் வந்து வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு வந்து சூடு பண்ணிட்டேன். அப்புறம் மீன் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீசரில் வந்து போட்டிருந்தேன் வறுக்கிறதுக்காண்டி. அந்த மீன் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். சரி, கொஞ்சமாக வந்துட்டு வடகம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெயில் போட்டு வடகம் வந்து பொரித்து வந்து எடுத்துக்கிறேன். அரிசி வடகம் தான் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுதான் வந்துட்டு நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இனிமேல் வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, இனிமேல் நம்ம வீட்டில் வந்துட்டு வடகம் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு சைடிஷ்க்கு வந்துட்டு யூஸ் ஆகும். இன்றைக்கி லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா சாதம், நேற்று வச்ச மீன் குழம்பு, வடகம், அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை வச்சு லஞ்ச் வந்துட்டு சூப்பராக வந்து முடிச்சாச்சுங்க. சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏதாவது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து இன்றைக்கி செஞ்சு கொடுக்கலாம். சாட்டர்டே அப்படின்னாலே ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்துட்டு வீட்டிலே வந்து செஞ்சு கொடுத்துருவேன். எப்போவுமே வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன். எப்போயாவது தான் வந்துட்டு கடைக்கு போனால் ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வருவேன். முக்கியமாக இப்போ பழங்கள் தான் வந்துட்டு அதிகமாக வந்து வாங்கி கொடுக்குறது. அதிகமான இனிப்பு வந்துட்டு சுபஸ்ரீ வந்து சாப்பிட மாட்டா. ஆனால் அஸ்விதா நிறைய இனிப்பு வந்து சாப்பிடுவா. நானுமே வந்துட்டு ஸ்வீட்டு வந்துட்டு நிறைய சாப்பிடுவேன். இப்போ அதெல்லாம் கம்மி பண்ணியாச்சு. ஒன்லி ஃப்ரூட்ஸ் தான். இல்லை அப்படின்னா வீட்டில் ஏதாவது ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுப்பேன். சரி, இன்றைக்கி வந்துட்டு சாட்டர்டே எப்போவுமே எனி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுப்பேன். எனக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பசும்பால் வந்துட்டு 1 லிட்ரு பால் வந்து எடுத்து அதை வந்து காய்ச்சிக்கிறேன். காய்ச்சிட்டு பார்த்திங்க அப்படின்னா ரோஸ் மில்க் தான் வந்து செய்ய போகிறேன். நல்ல க்ரீமியான ஒரு ரோஸ் மில்க்கு, ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. அதுதான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோஸ் எசன்ஸ் வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கணும். அதாவது ரோஸ் சிரப்பும் சேர்த்துக்கணும், ரோஸ் எசன்ஸும் வந்து சேர்த்துக்கணும். 1 லிட்ரு பாலுக்கு வந்துட்டு ஒரு குழி கரண்டி நான் வந்துட்டு ரோஸ் சிரப்பு வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு ரோஸ் எசன்ஸ் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன்.
அந்த கலருக்காண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1 கப் ஜீனி வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். இனிப்பு நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேர் அதிகமான இனிப்பு வந்து சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் கம்மியான இனிப்பு வந்து எடுத்துக்குவாங்க. அதுக்காண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் பாலுக்கு வந்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நான் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் வந்து எடுத்துக்கணும். நான் ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு அதை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி இதில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. ஆனாலுமே தண்ணியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துகிட்டு அதை தண்ணி ஊற்றி கரைச்சி நான் வந்துட்டு மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து இதில் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல க்ரீமியாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரோஸ் மில்க் வந்துட்டு ரெடி ஆயிரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு கப்பில் வந்து எடுத்துகிட்டு இதில் வந்துட்டு நம்ம காய்ச்சி வச்ச ரோஸ் மில்க்கை வந்துட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்ஜா சீட்ஸு, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் பீசின் வந்துட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து இதில் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மருக்கு நல்லா ஹெல்த்தியாக வந்துட்டு நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம். அதுவும் சப்ஜா சீட்ஸு, பாதாம் பிசின்லாம் உடம்புக்கு வந்துட்டு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடியது. மீதம் இருந்ததை வந்துட்டு ஒரு பவுலில் வந்து போட்டு நான் வந்துட்டு மீதம் இருந்த சப்ஜா சீட்ஸு, இதுக்கப்புறம் பாதாம் பிசின் இது எல்லாத்தையும் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி இதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வந்து போட்டேன். நெக்ஸ்ட் டே பார்த்திங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் மாதிரி பிள்ளைங்க வந்து எடுத்து சாப்பிட்டாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை வந்து காய்ச்சிட்டு இந்த மாதிரி கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதிலே வந்து நீங்கள் ஐஸ் போட்டு வந்து கொடுக்கலாம். நான் அன்றைக்குங்க ஐஸ் வந்து போடலை, அதனால் அந்த கப்பில் வந்து ஊற்றுனதை ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன் ஃப்ரீசரில். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கூலிங்காக வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக வந்துட்டு இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த க்ரீமியான ரோஸ் மில்க் வந்துட்டு சம்மருக்கு உங்கள் கிட்ஸுக்கு வந்துட்டு வீட்டிலே வந்து செஞ்சு கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இனிப்பு வந்துட்டு எப்போயாவது தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். அதனால் தினமும் இந்த மாதிரி ரோஸ் மில்க் வந்துட்டு இனிப்போடு சாப்பிட்டோம் அப்படின்னா சுகர் தான் வந்து கூடும். எப்போயாவது ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுக்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா like and subscribe. Thank you.